உலகத்தில் தோன்றிய முதல் பாவம் என்ன தெரியுமா? பெருமை. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 14ஆம் அதிகாரத்திலே சத்ருவாகிய பிசாசானவன் சொன்னான், நான் வானத்துக்கு ஏறுவேன், என் சிங்காசனை வானத்தில் போடுவேன், நான் தேவனுக்கு சமமாவேன், எனக்கு அந்த வணக்கம் எனக்கு வேண்டும். மக்கள் கடவுளை வணங்குகிறது போதாது, மக்கள் என்னை வணங்க வேண்டும் என்று சொல்லி அவன் ஆசைப்பட்டான். உடனே தேவன் அவனை கீழே தள்ளினார். அப்படித்தான் சாத்தான் மண்ணுக்கு வந்தான். பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இதே விண்ணப்பத்தை சத்ருவாகிய பிசாசானவன் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வைத்தான். அவர் 40 நாள் உபவாசம் இருந்து முடித்த போது சாத்தான் வந்து இயேசுவை சோதித்தான். கல்லுகளை அப்பங்களாக்கும்படி சொன்னான். எருசலேமின் உப்பரிக்கையிலே அழைத்து கொண்டு போய் தாழ குதியும் என்று சொன்னான். கடைசியாக என்ன சொன்னான்? என் கால்களிலே விழுந்து வணங்கு என்று சொன்னான்.